நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடங்க. சேலம் ஏற்காடு அடிவாரங்க, கொண்டப்பநாயக்கன்பட்டி. கொண்டப்பநாயக்கன்பட்டி அடிவாரத்தில் தாங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அற்புதமான இடங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக தூய்மையாக இருக்குங்க இடம் பார்க்குறதுக்கு. நம்ம இங்கே எப்படி சொல்கிறது, சிட்டிக்குள்ளே ரெண்ட்டு இங்கே வந்து பார்த்தோம்னா அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு காற்று, அமைதியான இடம், சூப்பரான ஒரு லேஅவுட்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இடங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. 6000 சதுரடி வந்திருக்குங்க விற்பனைக்கு. நீங்கள் பார்க்குறது தான் நம்ம ஏற்காடு போகிற ரூட்டுங்க. மேலே போகிறது அடிவாரமேங்க. சுற்றியும் மலை, சூப்பரான இடம். இங்கே வந்து இடம் சேல்ஸுக்கு வரதே ரொம்ப கஷ்டங்க. ஒரு 6000 சதுரடி வந்திருக்கு. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு இல்லை இண்டிவிஜுவலாக ஒரு வீடு கட்டி தனியாக சூப்பராக நல்லா இயற்கையோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அற்புதமான இடங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி தரோம். சேலம் ஏற்காடு அடிவாரம் கொண்டப்பநாயக்கன்பட்டிங்க. ஏற்காடு மலை அடிவாரத்துலேயே அங்கே நல்ல இயற்கை சுற்று சூழ்ந்த இடங்க. ஒரு அற்புதமான இடம்னே சொல்லலாம். பச்சை பசுமையான ஒரு நிறைந்த இடங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. இது வரலும் இந்த மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கான சூப்பரான ஒரு இடம், இல்லை தனியாக ஒரு வீடு கட்டுறதுக்கான எதுக்குமே ஒரு சூப்பரான இடங்க. நல்ல ஒரு இடம்னே சொல்லலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற இடங்கள் உங்களது எதனா விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் விற்று தரோம். ஏற்காடு, சேலம் மற்றும் சுற்று வட்டாரங்களில் எதனா இடம் இருக்குது விற்று கொடுக்கணும், இல்லை உங்களுக்கு இடம் தேவை அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். மறுபடியும் சொல்கிறேங்க, சேலம் ஏற்காடு அடிவாரம் கொண்டப்பநாயக்கன்பட்டிங்க. 6000 சதுரடி விலைக்கு வந்திருக்கு. நல்ல அற்புதமான இடங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு ஏரியா பார்க்கும்போதே தெரியும். மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank you.